இந்த படம் வந்து உங்களுக்கு லைஃப்லால யாரும் பெண்கள்லாம் தவறாக போகாதீங்க, கொஞ்சம் நல்வழியும் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சில இடத்துல காட்டியிருக்காங்க. சரி, படம் நல்லா இருக்கு.
ஆக்சுவலாக அதான் அதான் ஒரு ஆறு த்ரில்லர் மாதிரி எடுத்திருக்காங்க. செத்து போனவங்க கூட இது பண்ற மாதிரிலாம் நல்லா எடுத்திருக்காங்க. நல்லா ஒரு த்ரில்லரா எடுத்திருக்காங்க.
ஒரு டைம் போறதே தெரியல, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. அது ஃபிளாஷ்பேக்லாம் சூப்பரா
வில்லன் செம்மையா பண்ணியிருந்தாங்க, நல்லா செம்மையா பண்ணியிருந்தாங்க.
ப்ரோ படம் மாசா இருக்கு, எல்லாரும் வந்து பார்க்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட வந்து பார்க்கலாம். இது வந்து த்ரில்லர் மூவி. மியூசிக் நல்லா இருக்கு, எடிட்டிங் நல்லா இருக்கு, ஆக்டர்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
எனக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்கா, அவளை தூக்கிட்டு போயிட்டாங்க.
படம் வந்து நல்ல விறுவிறுவிறுன்னு போகும். அது பார்க்க ஒன் டைம் வாட்ச் பண்ணி அது தெரியல, அதுக்கும் டைட்டிலுக்கும் ஏதோ படத்துக்கும் சம்மந்தம் இருக்க மாதிரி தெரியல. ஆனா வெரி நைஸ் படம், ஒன் டைம் வாட்ச் பண்ணலாம்.
படம் நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக மியூசிக்கு மேக்கிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இங்கே எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸுமே எனக்கு தேட்டரில் பார்க்கும்போது, அங்கே லைவாக பார்க்கும்போது எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் இங்கே தேட்டரில் பார்க்கும்போது வேற ஒரு மேஜிக்காக இருக்குது. என் போர்ஷனே நான் அந்த அளவுக்கு வரும்னு எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு ஒரு கிரைம் த்ரில்லராக ஒரு மாதிரி செம்மையாக கொண்டு போச்சுங்க.
அவங்க கயலானந்தி நடிப்பு தான் சார் நினைச்சிருந்தாங்க. படத்துல ஆரம்பத்துல இருந்தே அவங்க ஃபுல்லா அந்த பதட்டத்திலே தான் இருக்கணும். ரெண்டு மணி நேரம் தான் படம், அந்த டென்ஷனை ஹோல்ட் பண்ணணும் இல்லையா, அது நல்லா பண்ணியிருந்தாங்க. அது ஒரு மாதிரி இது பண்ணல.
எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாருமே ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
நம்ம ஏரியால ஒரு கொலகாரன் இருக்கானா.
படத்துல இன்டர்வலுக்கு அப்புறம் பத்து நிமிஷம் மாஸ் சீன். மாஸ்
மாமா மட்டும்தான் இருக்கு. ஆனா இவரோட போர்ஷன்ஸ் எல்லாமே எல்லாம் நல்லா வந்திருக்கு. ஆல்ரெடி நானும்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் போரிங்கா போற மாதிரி போகும். செகண்ட் ஹாஃப்லாம் பயங்கரமா இருக்கும்.
படம் ஓகே, not bad, okay, நல்லா போச்சு. சஸ்பென்ஸ் த்ரில்லர் தான் ஜென்ரலாக. காமெடி அது அந்த மாதிரி அதெல்லாம் இருக்காது. ஃபுல்லாக சஸ்பென்ஸ் அண்ட் த்ரில்லர் அந்த மாதிரி தான் போச்சு.
அந்த ராட்சசன்ல வில்லனுக்கு ஒரு இது சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அவனோட சைக்கியை எக்ஸ்ப்ளோர் பண்றதுதான். இந்த டெட் பாடிஸ் அது கூட ஒரு அப்சஷன் ஆகிறான் அப்படின்ற மாதிரி ஒரு புதுசா ஒன்று காட்டியிருக்காங்க. அது நல்லா இருந்துச்சு. கயலானந்தி நல்லா பண்ணியிருந்தாங்க.
எந்த ஒரு முதலீடும் இல்லாம
ஃபுல்லாகவே கிரைம் த்ரில்லர் அந்த மாதிரி தான் போகணும். ஆக்சுவலாக கயலானந்தி மேமுக்கு அவங்க வேற ஒரு இதுக்கு முன்னாடி அவங்கள பார்த்த எல்லாமே வேற ஒரு இதில் பார்த்துருப்போம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கிரைம் த்ரில்லர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வேற மாதிரி ஒரு ஆக்டிங் இருக்கும் அவங்களுக்கு.
படத்துல ரொமான்ஸ் வந்து ஹீரோவோட வில்லனுக்கு தான் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலா
ஆடியன்ஸா பார்க்கணும்னா படம் ஓவரால் சூப்பர், ரியலிஸ்டிக்கா இருக்கு, ரொம்ப இதெல்லாம் இல்ல.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே ஸ்லோவாக போயிட்டே இருக்கு, கதைக்குள்ள கொண்டு வராங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கிரைம் த்ரில்லர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருமா பயங்கரமாக போயிட்டு இருக்கு.
நான் கொலை மாசு
பசங்க சந்தோஷமா. ஆர்கே சுரேஷ் சார் எல்லா இதுலேயும் படத்துலையும் பூரா நம்ம வேஷ்டி சட்டை கட்டி அந்த மாதிரி அப்படி ஒரு ரகட் லுக்கில் தான் பார்த்துருப்போம். இதுல ஒரு மாதிரி மேன்லியா ஒரு செம லுக்கில் மிரட்டிட்டு இருக்காரு.
அவ்வளோ டைலாக்ஸ் இல்லை அவருக்கு. அவர் வர்ற நேரமும் கொஞ்சம் இது கண்டென்டடாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் நல்லா பண்ணிட்டு போயிட்டார் அவர். கிறிஸ்பா முடிச்சிட்டாங்க. கரெக்டாக போய் என்ன இதுன்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ரொம்ப லேக்கெல்லாம் பண்ணல.
சேசிங் நிறைய இருந்தது அந்த மாதிரி தான். ஏன்னா ஒரு ஓவர் நைட்ல நடக்கிற ஒரு ஸ்டோரி மாதிரி. ஸோ அதனால வந்து சேசிங் அதிகமாக இருக்கும். ஃபைட் வந்து கிளைமேக்ஸ் ஃபைட் மட்டும் தான்.
ஃபைவ்க்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்.
ஃபைவ்க்கு வந்து ஒரு த்ரீ அண்ட் ஆஃப்.